டூ இயர்ஸ் பேக் வந்துட்டு எங்கள் வீட்டில் குட்டீஸ்லாம் வந்து lovebirds வளர்த்தாங்க. ஸோ அதை பார்த்துட்டு எனக்கும் ரொம்ப ஆசையாக இருந்துச்சு வளர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நானுமே வாங்கி வளர்த்தேன் தான். வளர்த்தேன்னு சொல்ல முடியாது, ஸோ ஒரு ஒன் வீக்குன்னு கூட வச்சுக்கோங்க. வாங்கிட்டு வந்துட்டு யூஸ்வலாக எப்பயும் போல் கேஜ் க்ளீன் பண்ணணும். ஸோ நான் என்ன பண்ணேன், கேஜை வந்துட்டு க்ளீன் பண்ணுறப்ப பேர்ட்ஸ் வந்துட்டு ரூமில் விட்டுருவேன் நான் ஃப்ரீயாக விட்டுட்டு நான் கேஜ் க்ளீன் பண்ணிவிட்டு திரும்ப ரூமில் கொண்டு போய் கேஜ் வச்சா தான் ஆட்டோமேட்டிக்காக அதுவே உள்ளே போயிடும். போனதுக்கப்புறம் நம்ம கேட் வந்து க்ளோஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி தான் பண்ணுவேன் நான். அன்றைக்கி அதே மாதிரி க்ளீன் பண்ணிவிட்டு நான் கேஜ் உள்ள வச்சு பேர்ட்ஸ் எல்லாம் சரி கொஞ்சம் வெளியில் இருக்கட்டும், இவ்வளோ நேரம் ரூமில் இருந்தாங்க, வெளியில் இருக்கட்டும் ஃப்ரெஷ் ஏர் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் வச்சுட்டு நான் வந்துட்டேன். அப்புறம் ஒரு ஒன் ஹவர் கழிச்சு அம்மா வந்து பார்த்துட்டு கேஜில் பேர்ட்ஸை காணோன்னே என்கிட்ட சொன்னாங்க, இந்த மாதிரி இல்லை எங்கள் ரூமில் விட்டுருக்கேன் அப்படின்னாங்க. இல்லைம்மா கேஜில் தான் இருக்குது அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். பார்த்தா கேஜில் காணோம். எனக்கு ரொம்ப ஷாக், என்ன இப்போ தானே பார்த்தோம் நம்ம கேஜில் பேர்டை, என்ன அதுக்குள்ளே காணோம் அப்படின்னு. கடைசியில் பார்த்தா கேஜோட கேட்டை வந்து நான் சரியாக லாக் பண்ணாமல் விட்டுட்டேன். ஸோ ரெண்டு பேர்டுமே பறந்து போயிடுச்சு. இதுக்கு நான் ஃபீல் பண்ணுறதா இல்லை சந்தோஷப்படுறதானே எனக்கு தெரியல. ஏன் சந்தோஷப்படுறது அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, நான் யூஸ்வலாக அது வெளியில தான் வச்சுருப்பேன். எங்கள் வீடை சுற்றி மரங்களாக இருக்கிறதுனால நிறைய குருவிங்க வந்து பறக்கிறத பார்க்குறப்ப அது ஃப்ரீ அதுங்கெல்லாம் ஃப்ரீயாக பறக்கிறத பார்க்குறப்ப இது ரொம்ப உள்ளுக்குள்ளாரே ஓடிக்கிட்டு பறந்துக்கிட்டு ஒரு மாதிரி ரொம்ப பரபரப்பாக இருப்பாங்க. எனக்கு அதை பார்க்குறப்ப ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அப்பயே எனக்கு மனசுக்குள்ள ஓடிட்டே இருந்துச்சு, நம்ம ஃப்ரீயாக பறக்கிறது இதை வந்து இப்படி அடைச்சி வச்சிட்டோமோ அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் அதனால தான் சொன்னேன் எனக்கு வந்து அது பறந்தது சந்தோஷம் அப்படி அப்படின்ற மாதிரி. அண்ட் இது வந்துட்டு விண்டோ பேர்ட் ஃபீடரு. எங்கள் வீட்டுக்கு வந்துட்டு இப்போ நிறைய இந்த மாதிரி குருவிங்க வர ஆரம்பிச்சிச்சு சுற்றி சுற்றி. அப்போ அம்மா ஆசைப்பட்டாங்க, சரி இந்த மாதிரி ஒன்று வாங்கி வைக்கலாம், நிறையா வருது இல்லை குருவிங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால தான் இது வாங்கியிருந்தோம். இதில் வந்து என்னென்னா ரெண்டு பிளேட்ஸ் வந்து கீழே அட்டாச் பண்ணிக்கிற மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு அதில் ஒரு ஸ்க்ரூ போட்டு நம்ம கனெக்ட் பண்ணிக்கணும். பண்ணிவிட்டு அதில் ஃபுட்டை போட்டுட்டு நம்ம ஹே ஹே ஹேங் பண்ணுற மாதிரி இருக்கும். அண்ட் அதில் வந்துட்டு நம்ம ஃப பேர்டுக்கு என்ன ஃபுட் வைக்கணுமோ அதை நம்ம வச்சுக்கலாம். இது வந்துட்டு எந்த அளவுக்கு ஒர்க் ஆகும்னு எனக்கு தெரியல. சரி வாங்கியிருக்கோம் பார்ப்போம். இந்த ஹேண்டில் வந்து நான் இப்படி இழுக்கிறேன்ல, அதில் தான் பேர்ட்ஸ் வந்து உட்காந்து உள்ளே அந்த ஹோல்குள்ளார ஹெட் விட்டு சாப்பிட்ற மாதிரி. நான் வந்து என்ன பேர்டுக்கு ஃபீட் வாங்கியிருந்தேன் அப்படின்னா இது தெனை வாங்கியிருந்தேன் நான். ஸோ உள்ளே போட்டு வச்சுருக்கேன். எந்த அளவுக்கு அது சாப்பிடுமா என்னன்னு தெரியல. போட்டு கிட்டத்தட்ட ஒரு டூ த்ரீ டேஸ் ஆச்சு மாட்டி வச்சுருக்கேன் நான். அண்ட் ஃபர்தராக அது சாப்பிட்டுச்சு அப்படின்னா அதை நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணுறேன். அண்ட் யா இந்த ஹோல்குள்ளார அந்த தெரியுது பாருங்கள் அந்த ஃபுட்டு, அது வழியாக தான் சாப்பிடும். இங்கே தான் ஹேங் பண்ணி வச்சுருக்கேன், வருதான்னு பார்ப்போம். அண்ட் இந்த மினி விளாக் பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் டாடா.